மனுஷ வாழ்க்கை பார்த்தீங்களா மக்களே? கஷ்டங்கள் வாரவங்களுக்கு தான் சோதனை, வாரவங்களுக்கு தான் சோதனை வந்துட்டே இருக்கு. <clears throat> ஒரு நியூஸ் பார்த்தேன், ஒரு குடும்பத்தில் ரெண்டு மரணம். அதாவது சின்ன வயசுல அந்த பையனோட அப்பா இறந்திருக்கு. இப்போ அந்த பையன் என்கேஜ்மெண்ட் அடுப்பிச்சு வச்சிருந்து, என்கேஜ்மெண்ட் ஆச்சு, புதுசாக வீடு கட்டி இருந்து, அது கல்யாண டைமில் தான் குடியேறணும், கால் எடுத்து வச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் எவ்வளோ ஆசை கனவோட இருந்திருக்கேன். ஒரு வீடு கட்டியது எவ்வளோ பெரிய ஆசை, ஒரு கனவு. அதில் எப்படி கல்யாணத்துக்கு அந்த டைம் குடியேறலான்னு இருப்பேன். அப்படி மிகப்பெரிய ஆசையோடு இருந்த பையனுக்கு நடந்த விபரீதத்தை பாருங்க மக்களே. கரண்ட் அடிச்சு அந்த பையனும் செத்து போயிட்டான். என்னத்தை சொல்ல, உடனே சொல்லுனா சாபக்கேடு அப்படி இப்படின்னு, முன்னோர்கள் பண்ண பாவம் அப்படி இப்படின்னு. யாரோ பண்ண பாவத்துக்கு எதுக்குப்பா அடுத்தடுத்த ஜென்ரேஷனை தாக்குது? மரணங்கள் வர வீட்டில் வந்துட்டே இருந்தா என்னதான் பண்றது? எவ்வளவு தூரம் இந்த வலி வேதனையை தாங்க முடியும்னு நினைச்சு பாருங்க மக்களே. வந்தவங்களுக்கு தான் அந்த கஷ்டங்கள் வலி வேதனை புரியும். அந்த பையன் ஒரே ஒரு பையன், ஒரே ஒரு பொண்ணு உண்டு. அந்த பையனால குடும்பம் தலை ஆச்சுங்க. அதே மாதிரி அந்த அம்மாவுக்கும், அந்த பையனோட அம்மாவுக்கு ஒரு துணை ஆச்சுன்னு பார்த்த பிறகு அந்த பையனும் போயாச்சு. என்னத்த சொல்ல, விரிவா வீடியோல நான் சொல்லி, லாங் வீடியோல.